உணவில் ரொம்ப அக்கறையா இந்த நேரத்துல வந்து நல்ல உணவு பழக்க வழக்கங்களை, காலையில என்ன சாப்பிடணும், மதியம் என்ன சாப்பிடணும், இரவு என்ன சாப்பிடணும், ஒவ்வொரு விஷயங்களையும் மீண்டும் மீண்டும் நாங்க சொல்றது என்னன்னா, ஒரு ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டியை நல்லா டெவலப் பண்ணணும்னா நமக்கு தேவை zinc, vitamin C, vitamin D. இது நவீன அறிவியல் சொல்லக்கூடியது. சித்த மருத்துவத்துல நாங்க சொல்றது கசப்பும் துவர்ப்பும் நிறைய எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க zinc, vitamin C, vitamin D சொல்றாங்க. நாங்க கசப்பும் துவர்ப்பும் நிறைய எடுத்துக்கொள்ளுங்க, இனிப்பை குறைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்றோம். சுத்தமா வேணாம்னு சொல்லல, குறைத்துக் கொள்ளுங்க. குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா நல்ல வெள்ளத்துல, நாலு பனை வெள்ளத்துல எடுத்துக்குவோம். ஆனால் நிறைய கசப்பு உணவுகளை கொடுக்கணும். கசப்புலதான் ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் நிறைய இருக்கு, நிறைய பிளாவனாய்ட்ஸ் அதுலதான் இருக்கு. எந்த பொருள் கசப்பாக இருக்கிறதோ அந்த பொருள் நம் உடலுக்கு உவப்பாக இருக்கக்கூடிய விஷயம். அதை வந்து நம்ம நல்ல பாவக்காய், சுண்டக்காய் வத்தல், வெந்தயம், கருவேப்பிலை, இது மாதிரி உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கொள்ளணும். எதிர்ப்பாற்றலை கூட்டணும்னா பயிர்கள் நிறைய எடுக்கணும். பயிர் வந்து சாதாரண பாசிப்பருப்பு ஸ்ப்ரவுட்ஸ்ல இருந்து பாசிப்பருப்பு, முளைகட்டின பாசிப்பயிறு, நல்ல சுண்டல், கொண்டக்கடலை, ராஜ்மா, அது மாதிரி பயிர்கள். பயிர்கள் எடுக்கும்போது ஒண்ணு புரதச்சத்து கிடைக்கும். புரதச்சத்துங்கிறது தான் நம்முடைய இம்யூன் பில்டர்ஸ்ங்கிறது அந்த புரதச்சத்துக்கள் தான். நம்ம படிக்கிறோம் இல்லையா, நம்ம இந்த கிருமி உள்ள வந்தோடனே நம்ம உடம்புடைய சைட்டோகைன்ஸ் தான் போய் போராடுது. அந்த சைட்டோகைன்ஸ் நல்லா வரணும், நல்லா சீராக நம்மளுடைய எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கணும், நம்ம காம்ப்ளிமெண்ட் ஃபேக்டர்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு முதல்ல புரத உணவு நல்லா இருக்கணும். ஜிங்க் நல்லா இருக்கணும். ஜிங்க் வந்து ஜிங்க் சத்து ரொம்ப எளிய ஒரு துத்தநாக சத்து, கீரைகள்ல எல்லாம் இருக்கு, நிலக்கடலையில இருக்கு. தினம் ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா நிலக்கடலை வேக வச்சு சாயந்தர நேரத்துல பகல் நேரத்துல எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்வு இருக்கிறவங்க அதுல கொஞ்சம் இஞ்சி போட்டோ இல்லைன்னா மிளகுத்தூள் போட்டோ அந்த நிலக்கடலையை சேர்த்து எடுத்துக்கலாம். ராஜ்மா பயிர் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சுண்டல் பயிர்களை வந்து கண்டிப்பா அதுல எடுத்துப்போம். கீரை இல்லாம ஒரு நாள் கூட போக வேண்டாம். கீரையில வந்து ஜிங்கும் கிடைக்குது, ஃபோலிக் ஆசிட் கிடைக்குது. கீரையில குட்டி குட்டி கனிமங்கள், மேங்கனீஸ், ரொம்ப ரொம்ப, அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் பாங்க. ஒண்ணு மைக்ரோ நியூட்ரியன்ட், இன்னொன்னு மேக்ரோ நியூட்ரியன்ட். மேக்ரோ நியூட்ரியன்ட் இறைச்சியில கிடைக்கும், முட்டையில கிடைக்கும், மற்ற உணவுகள் எல்லாம் கிடைக்கும். ஆனா மைக்ரோ நியூட்ரியன்ட் கீரைகள்ல, பழங்கள்ல, காய்கறிகள்ல இருந்தா கிடைக்கும். விட்டமின் சி மறுபடி மறுபடி நம்ம சொல்றது நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி, இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம், கொய்யா பழம் எல்லாத்துலயும் இருக்கு. அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளம்பழம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது அந்த விட்டமின் சி, அந்த ஜிங்க், புரோட்டீன் பேஸ்டு ஃபுட். இதை வந்து உணவுல எடுத்துக்கொள்வோம். அது மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல நல்ல சிறுதானியங்கள்ல கம்பு, கேழ்வரகு, நிறைய குட்டி குட்டி மைக்ரோ நியூட்ரியன் கிடைக்கும். புரதச்சத்து அரிசியை விட சற்று கூடுதலா இருக்கும். அரிசி அப்படின்னாலே மறுபடியும் மறுபடியும் வெள்ளை அரிசி வேணாம். அதுவும் குறிப்பா சர்க்கரை நோயாளிகளை நாங்க நிறைய சர்க்கரை நோயாளிகளை திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட இப்பெல்லாம் வந்து ஃப்ரீ ஸ்டைல்னு வந்து ஒரு 15 நாளைக்கு அவங்க என்ன சாப்பாடுல சர்க்கரை கூடுது குறையுதுன்னு பார்க்கக்கூடிய கருவிகள் இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது நல்ல சிவந்த நிறமுள்ள அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு நிறமுள்ள கவுனி அரிசி, அப்புறம் சாதாரண பிரவுன் ரைஸ், பட்டை தீட்டாத நல்ல பழுப்பு அரிசி, இதெல்லாம் நம்ம பிரவுன் ரைஸ் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பிரவுன் ரைஸ், இந்த ரெட் ரைஸ் இதெல்லாம் வெள்ளை அரிசி மாதிரி சர்க்கரையை வேகமா ஏத்தாது. ஸோ இந்த காலகட்டத்தில் அதை பயன்படுத்தி பழகி கொள்வோம். இந்த 15 நாள் பழக்கம் வந்து ஒரு பெரிய அறிஞர், நான் பேர் மறந்துட்டேன், எந்த ஒரு பழக்கமும் தின வருவதற்கு 15 நாள் போதும் பார். ஒரு 15 நாள் ஒரு பழக்கத்தை நாம் செய்துட்டோம்னா அது உங்களுடைய பழக்கமாக மாறிடும். 3 மாத காலம் ஒரு விஷயத்தை பயிற்சியாக செய்து விட்டீங்கன்னா அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்க அதை செய்யாம இருக்க முடியாது. ஒரு மாதிரி எதையோ இழந்த ஒரு தன்மை இருக்கும். இந்த 15 நாள் லாக்டவுன்ல நல்ல உணவுகளை எடுத்து பழகி கொள்வோம். இந்த கோவிடுக்காக எடுக்கக்கூடிய பழக்கம் வருங்காலத்தில் பிற வைரஸ்கள் வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். நம்மை வந்து ரொம்ப ரொம்ப கவனமா வைத்துக் கொள்வோம்.